ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பஞ்சபூதங்கள் பற்றிய தவறான கருத்துக்கள் மற்றும் பஞ்சபூதங்களை பற்றிய உண்மை விளக்கம். பஞ்சபூதங்கள் இன்னின்னவை என்றும் அவற்றால் உண்டாகிற சிருஷ்டி இன்னென்ன விதத்தில் என்றும் தெளிவாக சொல்லுகிறேன், கேட்பாயாக. பஞ்சபூதங்கள் என்பது ஆகாயம், வாயு, அக்கினி, அப்பு, பிருத்திவி இவையாகும். இவற்றில் ஆகாயம் என்பது சதாசிவனான ஜோதி. அது புருவ மத்தியத்திற்கு மேற்பாகத்திலாகவும் இருக்கிறது. அந்த ஜோதியிலிருந்து கீழ்பாகமாய் புருவ மத்தியம் வரையிலும் சிவனாக ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவும், சிவனாயிருக்கின்ற வாயுவிலிருந்து புருவ மத்தியத்தின் கீழ்ப்பாகம் நாசி வரை ருத்திரனாயிருக்கின்ற வாயு பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற தேஜசான அக்கினியும், அந்த தேஜசாகிய அக்கினியிலிருந்து நாசியின் நுனி வரை கீழ்பாகமாய் ஜலாம்சமாய் விஷ்ணுவாயிருக்கின்ற மனமும், விஷ்ணுவாகிய மனத்திலிருந்து கீழ்முகமாய் அதாவது அடிபாகத்தில் பிருத்திவியாயிருக்கின்ற பிரம்மா அந்தகாரமாயும் கெட்டியாயும் இருக்கின்ற அகங்காரமும் ஆகும். அது எவ்விதம் என்றால், ஆகாசரூபமாய் சதாசிவனாயிருக்கின்ற ஜோதிசிலிருந்து சர்வ வியாபியாய் ஜீவனாய் சிவனாயிருக்கின்ற வாயுவும், அதிலிருந்து திரவித்து அதாவது திராவக ரூபமாய் நசித்து கொண்டு ருத்ரனாக அக்னி சுரூபமான தேஜசும், அந்த தேஜஸிலிருந்து வியர்வையாய் ஜலமாகி வியாபகசீலமாய் விஷ்ணுவான மனமும், அதிலிருந்து கெட்டியாய் அந்தகாரமாய் பிருத்துவியாய் பிரம்மாவான அகங்காரமுமாயின. இவைதாம் பஞ்சபூதங்கள். இவைகளை கொண்டுதான் சிருஷ்டி. இதனால்தான் பஞ்சபூதங்களினால் சிருஷ்டிக்கிறதென்று சொல்ல காரணம். இவ்விதமல்லாமல் மண், நீர், தீ, வாயு, ஆகாசம் இவை ஒன்று சேர்ந்து ஒரு சிருஷ்டி உண்டாகிறதில்லை. அது எதனால் என்றால், தானாகிய சதாசிவனாயிருக்கின்ற ஜோதி சலித்து வியாபித்து ஜீவசக்தியாகிய வாயுவாகி தெய்வாகிய அக்கினியாகி ஜலமாகிய மனமாய் பிருத்திவியாகிய அகங்காரமாய் வந்ததாகும். அப்பொழுதுதான் உலகம் உண்டானது. இவ்விதமாகும் உலகத்தின் நிலைமை. பஞ்சபூதங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.